தெற்கு மாவட்டத்தில் மாவட்டத்தில் எங்களை எல்லாம் பல ஆண்டு காலமாக மிகச் சிறப்போடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் ஆருயிர் அண்ணன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர், இந்நாள் ஒன்றிய கவுன்சிலர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு எல் ஜே ஜே ஜெகன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் எங்கள் அன்பை பெற்ற அண்ணன் வாழையிலை முருகேசன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க துணை செயலாளர் திருமதி தனலட்சுமி ஆனந்தன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அருமை அண்ணன் கோட்டூர் ரவிச்சந்திரன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து ஒன்றிய நகர பேரூராட்சி பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, உங்கள் அனைவரையும் நான் சார்ந்திருக்கின்ற பொள்ளாச்சி மேற்கு நகர தேமுதிக சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். சாதாரண சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது.
பொங்கல் பரிசு வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாவே ஒரு குடும்பத்துக்கு நூத்தி மூணு ரூபா அறுபத்தாறு பைசா. அதை கம்முன்னு அவங்க வந்துட்டு குறைச்சு விலையை கம்மி பண்ணி நூத்தி பதினோரு ரூபாயா பண்ணி இருந்திருக்கலாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு இது சொல்லாமையே புரிஞ்சிருந்திருக்கும். ஏதோ கொஞ்சம் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்கிறதுக்கோசரமே என்னமோ கொஞ்சம் சேர்த்தி போட்டிருக்காங்க. ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தொரு இருபத்தி அஞ்சு ரூபா தொண்ணூத்தொரு பைசா. இந்த பொங்கல் பரிசு வாங்குறதுக்கு ஒரு டோக்கன் டோக்கன் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தொழில் நிர்வாகிகள் அதை வாங்குறதுக்கு லைன்ல நின்று வாங்குறதுக்கு நம்ம மக்கள் பாத்தீங்களா எப்படி போயிட்டு இருக்குதுன்னு, இந்த திமுக ஆட்சி எப்படி போயிட்டு இருக்குது. புயல் மழையால் மழையால் பாதிச்சவங்களுக்கு இதுவரையிலும் நிவாரண நிதிகள் வழங்கப்படலைன்னு டெய்லி வந்துட்டு பாத்தீங்கன்னா பேப்பர்ல வருது. மக்கள் போராடுறாங்க. ஏன் அந்த வெள்ள நிவாரண நிதி நீங்க கொடுக்கலாம் இல்லையா? சாப்பாட்டுக்கு இல்லாம இருக்கிறதுக்கு இடம் இல்லாம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தமிழக அரசு இதையெல்லாம் வந்து கவனத்துல எடுத்துக்கிட்டு கண்டிப்பா விவசாயிகளுக்கான அந்த ஒரு நஷ்ட ஈடையும் நிவாரணமும் வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழக அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தனியா வந்துட்டு நடமாடுறதுக்கான சுதந்திரமும் பாதுகாப்பும் என்னைக்கு நீங்க கொடுக்குறீங்களோ அன்னைக்கு வந்துட்டு நீங்க வந்துட்டு இந்த போராட்டம் நடைபெறாது. அதுவரை இந்த போராட்டம் நடைபெறும். நாங்க சொன்ன நாங்க வலியுறுத்தின அத்தனையும் எங்களுக்கு விரைவில் தமிழக அமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு நிறைவேற்றணும். இல்லைன்னா
காலையில ஆறு மணிக்கு டீ சாப்பிட்றதுக்கு பதிலாக போய் ஒரு மேசன் ஆகிட்டு வேலைக்கு போற அத்தனை பேரும் அங்க த- தண்ணி பாவம் அவங்களை குடிக்க வைக்கிறதே இந்த கவர்மெண்ட் தான். வேலைக்கு போற தொழிலாளர் தொழிலாளர்களை குடிக்க வச்சு வேலைக்கு அனுப்புற அரசாங்கம் இந்தியா.
கள்ள சாராயம், கள்ள சாராயம், கள்ள சாராயம், கள்ள சாராயம் போட்டி போடுவது தமிழ்நாட்டிலே.
போகுது தமிழ்நாட்டிலே.
மாணவ செல்வங்கள்
போதையின் பிடியில் மாணவ செல்வங்கள்.
பள்ளி முதல் கல்லூரி வரை
பள்ளி முதல் கல்லூரி வரை
போதையின் பிடியில் மாணவ செல்வங்கள்.
போதையின் பிடியில் மாணவ செல்வங்கள்.
எங்கே போகுது, எங்கே போகுது,
எங்கே போகுது, எங்கே போகுது,
எங்கே போகுது, எங்கே போகுது,
எங்கே போகுது, எங்கே போகுது?
தமிழ் ஆரம்ப பள்ளி சிறுமி முதல்
ஆரம்ப பள்ளி சிறுமி முதல்
அண்ணா பல்கலை மாணவி வரை,
அண்ணா பல்கலை மாணவர் வரை, வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை,
வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல்
வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல்
வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை.
வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.